மொழிப்போர் தியாக நாளான இன்னைக்கு அவருக்கு சிலை காரணம் இந்தியை எதிர்த்து போராடின காரணம் கள்ளக்குடி இருந்த மாவட்டத்தில் சிலை திறந்திருக்கிறது அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கிறதா அமைஞ்சிருக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய தமிழ்குடியாம் தமிழ்நிலத்தில் இந்தி மொழி ஆதிக்க நிறுவ முயன்றவங்களை எதிர்த்து இருப்பது ஓர் உயிர் அது போகப்போவது ஒரு முறை அது இந்த நாட்டுக்காக மொழிக்காக போகட்டும்னு தமிழ்காக்க உயிரையும் விளையாய் கொடுத்த வீர மரபர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாள் இந்த நாள் தமிழ்நாடு இதுவரையில் எத்தனையோ மொழிப்போர் களங்களை கண் சந்திச்சிருக்கு எத்தனையோமான மரபர்களை மொழிப்போர் களத்தில் இழந்திருக்கு களத்தில் அரசியல் தலைவர்கள் மட்டும் நிற்கலை தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரோடு தமிழறிஞர்களும் சமய துறவைகளும் நின்னாங்க உடம்புல தமிழத்த அத்தனை பேரும் நின்னாங்க ஆண்களும் பெண்களும் சிறை சிறை நின்னாங்க பெண்கள் தனியா வந்தாங்களா இல்ல கை குழந்தைகளை கூட அழைச்சிக்கிட்டு வந்தாங்க உலகத்துல எந்த மொழிக்காகவும் இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்காது அப்படி ஒரு போராட்டம்தான் நமது மொழி போராட்டம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற இருமாப்போடு நான் நிற்கிறேன் தமிழுக்காக உயிர் நீத்தவர்கள் தான் மொழி போர் தியாகிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்தில் கைதாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மறைந்த நடராசனும் தாளமுத்துவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கி நின்ற துப்பாக்கி குண்டுக்கு மாறு காட்டி நின்ற அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் படையில் சிவகங்கை ராஜேந்திரனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் தங்களோட தேக்குமர தேகத்தை தீயால எரிச்சிக்கிட்ட கீழப்பழுவூர் சின்னச்சாமி கோடம்பாக்கம் சிவலிங்கம் விருகம்பாக்கம் அரங்கநாதன் ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் சத்தியமங்கல முத்து மாணவமணி மயிலாடுதுறை சாரங்கவாணி போன்றோரும் அமுது அருந்துவது போல நஞ்சருந்தி உயிரிழந்த கோவை பீலமேடு தண்டபாணி கீரனூர் முத்து விராலிமலை சண்முகம் போன்றோரும் இன்றைக்கு படங்களாக இருந்து உணர்வுகளில் நிறைந்து நம்மை வழி இருக்காங்க இந்த தியாகிகள் எல்லோருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் இவங்க தான் தமிழ் தாயின் புதல்வர்கள் தமிழ் தாயின் பாலிருந்தி வளர்ந்த இந்த பிள்ளைகள் தான் தங்களுடைய உயிரை அர்ப்பணித்து தமிழ் தாயை காத்தவர்கள் இந்த போராட்டத்துக்கு பிறகு நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல்தான் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா ஆட்சி அமைச்சது யாரால ஆட்சிக்கு வந்தோங்கிறத மறந்தவர் அல்ல பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகாக்கும் போராட்டத்தை முன்னெடுத்த இயக்கமான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி தொடங்குச்சு அது தமிழர் ஆட்சியா தொடருது இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழ்நாட்டு இளைஞர்கள் வர இந்த இருமொழி கொள்கைதான் காரணம் மொழியை பற்றுன்னா ஏதோ மொழியின் பழம்பெருமையை பேசுறதோடு நிறுத்திக்குவாங்க மொழி அறிவை கல்வி அறிவோடு இணைத்தவர்கள் நாம் அதனாலதான் இந்தியாவிலே உயர்கல்வியிலே சிறந்து விளங்கும் மாநிலமா தமிழ்நாடு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழி போருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மொழி போரின் இலக்குக்கு செயல் வடிவம் கொடுத்தது முதலமைச்சர் அண்ணா சட்டப்பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணு அன்று இருமொழி கொள்கை தீர்மானத்தை நிறைவேற்றினார் ரெண்டு நாள் கழிச்சு ஜனவரி இருபத்தி சென்னை நேப்பியர் பூங்காவில் மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் நடந்துச்சு இதுல பேசின முதலமைச்சர் அண்ணா என்னால் ஆனதை செய்துவிட்டேன் இனி மைய அரசு தன்னால் ஆனதை செய்து குறுக்கே நிற்க போவதில்லை தியாகத்தை செய்ய நாங்கள் தயார் ஆட்சியை பற்றி கூட கவலைப்படாம பேசினார் அப்படிப்பட்ட மரபுக்கு சொந்தக்காரர்கள் நாம் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழ் புறக்கணித்து புறக்கணிச்சு இந்தி மொழியை திணிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு நாம் ஆளும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அலுவல் மொழி தொடர்பான நாடாளுமன்ற குழு தலைவரான மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மாண்புமிகு குடியரசுத் தலைவரிடம் ஒரு அறிக்கையை கொடுத்தார் அதில் தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளுக்கும் அந்த மொழிகளை பேசும் மக்களின் நலனுக்கும் எதிரான பரிந்துரைகள் இருந்துச்சு உடனே அக்டோபர் பதினெட்டாம் நாள் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் துணிச்சலாக எதிர்த்து தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு ஒன்றிய அரசை வலியுறுத்தினோம் இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசானது இந்திய மொழியை திணிக்கிறதுக்கு காரணம் இந்தி பேசும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான் பாஜகவுக்கு அதிகம் வாக்களிக்கிறது யாரு வடமாநில மக்கள் குறைந்தபட்சம் இந்தி பேசும் வட மாநிலங்களுக்காவது நன்மையாவது செஞ்சிருக்காங்களா கொரோனா காலத்தில் திடீர்னு ஊரடங்கு போடப்பட்டதால் தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு கூட இந்தி பேசுகிற மக்களுக்கு பேருந்து வசதியை ஏற்படுத்தி தராம பல நூறு கிலோமீட்டர் தூரம் மக்கள் நடந்து தங்களுடைய ஊருக்கு போன கொடுமையை பார்த்து நாம் கண்ணீர் விட்டோம் பலர் தண்டவாளத்தில் நசுங்கி இறந்தாங்க அப்படின்னா கொரோனாவை விட குடியவங்க யாருன்னா பாஜக அரசு தான் சாரை சாரையாக நடந்து போன இந்தி மக்களுக்கு நீங்க காட்டு நிரக்கம் இதுதானா அந்த மக்களை இப்போ ராமர் கோயிலை காண்பிச்சு திசை திருப்ப பாக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல நான்கைந்து நாட்களா ஒரு காணொலை பரவி வருது எங்களுக்கு படிப்பு தான் தேவைன்னு இந்தியில் பேசும் ஒரு சிறுவனோட பழைய காணொலிகள் இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு விட கூடாதுன்னு பாஜக நினைக்குது மக்களை ஏமாத்துற பாஜகோட அரசியல் வடமாநில மக்கள் இனியும் நம்ம தயாராக இல்ல இந்த முறை வட மாநிலங்களிலும் பாஜக வெற்றி பெற முடியாது அதுதான் உண்மை லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்ற சேலம் இளைஞர் அணி மாநாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அதுல மிக முக்கியமான தீர்மானம் இந்துக்களை உண்மையான எதிரி பாஜக என்பதை அம்பலப்படுத்துவோம் இந்த பரப்புரையை எல்லாரும் செஞ்சாகணும் இது இளைஞர் அணிக்காக மட்டும் இல்லை எல்லோரும் இந்த உறுதிமொழியாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாஜக தன்னை காப்பாற்றி மத்த கையில மற்றதை கையில் எடுக்குது நம்ம இந்தியாவை காக்க பாஜகவின் தோல்விகளை அவங்களோட தமிழ்மொழி விரோத போக்க அம்பலப்படுத்துவோம் பாஜகவோட தோல்விகளை நாம் பட்டியலிடணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நானூற்றி பதினாலு ரூபாயாக இருந்த சமையல் சிலிண்டர் வில இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு ரூபாயாக இருந்த ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ நூத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு ரூபாயாக இருந்த டீசல் இப்போ தொண்ணூத்தி நான்கு ரூபாய் இப்படி அத்தியாவசிய பொருட்களை விலையேற்றத்தையும் பட்டியல் போட்டுட்டே போகலாம் இவ்வளவு நாளாக பாஜக கூடவே இருந்து அவங்களோட மக்கள் வர செயல்கள் எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டவர் தான் பழனிசாமி பாஜகவோட பாதம் தாங்கியா பபனி வராரு தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் டெல்லியில அடகு வச்சாரு தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றுறதுலேயே நான்கு ஆண்டுகள் ஓட்டிட்டாரு பாஜகவோட கூட்டணியை வச்சு குடியுரிமை திருத்த சட்டத்தை மூன்று வேளாண் சட்டத்தையும் ஆதரிச்சாரு நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட்டாரு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒரே நாளில் யூனியன் பிரதேசம் மாத்தின சட்டத்தை ஆதரிச்சாரு ஜிஎஸ்டி எதிர்க்காம மாநில நிதி பாதாளத்துக்கு தள்ளினாரு தமிழ் மொழியையும் புறக்கணித்து இந்தி திணிப்புக்கு உதவினாரு அதனால்தான் மக்களால் தோற்கடிக்கவும் பட்டார் பாஜகவோடு சேர்ந்து சிறுபான்மை சகோதரர்களுக்கு அவரும் அதிமுகவும் பண்ண துரோகத்தை மறைச்சு இப்போ ஒரு நாடகம் போடுகிறார் தான் தம்பி தயாநிதி சொன்னார் ஆனால் சிறுபான்மையின மக்கள் அவர் பண்ண துரோகங்களை மறக்கலை மறக்கவும் மாட்டாங்க நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் எல்லா இடத்திலையும் தோற்கடிக்கப்பட்டாகணும் இந்தியா கூட்டணியுடைய வெற்றியில தான் இந்தியாவுடைய எதிர்காலமே இருக்கு இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி உண்மையான கூட்டாட்சி அமையும் அத்தகைய ஆட்சிகளை எல்லா இனம் மொழி மத மக்களும் சமபரிமை கொண்டவர்களாக வாழ்வாங்க வாழ வைப்பாங்க எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமநிலை சமுதாயத்தை அமைக்க மொழிபோர் தியாகிகளோட தியாகத்தின் மீது உறுதி எடுப்போம் வென்று காட்டுவோம் தன்னை ஈந்து தமிழகாக்கும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன் தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்க மொழிப்போர் வீரர்களின் தியாகம் வெல்க நன்றி வணக்கம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நியூஸ் பண்ணுங்க